கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக ஒரு வெள்ளரிக்காய் சாதம் தான், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெள்ளரிக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, வரமிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சமாக, பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பவுல் கிட்ட சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிங்க. நல்லா வதங்கிடுச்சு. இங்கே வடித்த சாதம் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை விட சேர்த்து ரெண்டு நிமிஷம் கலந்து விடுங்க. கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான வெள்ளரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.